Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் அவலும் அரிசி மாவும் வச்சு ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம சொன்னாதான் தெரியும் அவலில் செஞ்சதுனே சொல்லி அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்க விரும்பி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வெள்ளை aval எடுத்திருக்கேங்க. நீங்கள் சன்னமான aval இல்லை திக்கான aval எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த அவலை தூசு துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம இந்த அவலை கழிய போகிறது கிடையாது. அதனால் ஒரு சல்லடை வச்சு நல்லா தூசு துரும்பு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்துருக்கிற அவலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இது வந்து நல்லா ஃபைன் பவுடராக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம எடுத்திருந்த ஒரு கப் அவலுக்கு அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாங்க. இது நம்ம வீட்டில் அரைச்ச புட்டு அரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வறுத்த அரிசி மாவு தாங்க. நீங்கள் வறுக்காத அரிசி மாவும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அவலுக்கு அரை கப் அரிசி மாவு வந்து கரெக்டான ரேஷியோவாக இருக்குங்க. நீங்கள் aval வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கும்போது அரிசி மாவு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 1¾ கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அவலும் அரிசி மாவும் எடுத்தோமோ அதே கப்பில் 1¾ கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லை நெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை வேணால் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சு வரணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இது நம்ம ஏற்கனவே அவலும் அரிசி மாவும் உப்பு சேர்த்து கலந்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கலவை இது கூட சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலரி எடுத்துக்கணுங்க. துளி கூட கட்டி இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நல்லா கலரி எடுத்துக்கணும். இந்த மாவு அப்படியே பேனில் ஒட்டாமல் திரண்டு வரணுங்க. அதுதான் நல்லா பக்குவம். அது மாதிரி 5 நிமிஷம் நம்ம நல்லா கலர் எடுத்தோம்னாவே போதும். அரிசி மாவும் அந்த அவலும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் இந்த பக்குவத்துக்கு நல்லா கலரி எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி மாவும் இந்த அவலும் கலவையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஃப்ளேம் நல்லா லோ பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த பேனோட சூட்டில் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா சூடாக இருக்குது. ரொம்ப நேரம் அப்படியே பேனில் விட்டோம்னா அந்த சைடெல்லாம் ஓரமாக வர வரன்னு ஆயிரும். இப்போ இது ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அகலமான பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறமா அந்த மாவு நல்லா கை பொறுக்கிற சூடு வரணுங்க. இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. கை பொறுக்கிற சூடு வந்த வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதுக்கு மேலே 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் இல்லை நெய் உங்கள் விருப்பத்துக்கு மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பிசையும் போதே நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசையும் போதும் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்துடக்கூடாதுங்க. இந்த மாவை நல்லா நம்ம அழுத்தி பிசையிறதுலேயே நல்லா இலகுவாக அதே மாதிரி கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக மாவு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இது வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாங்க. உருண்டைகளாக எடுத்துட்டு குர்குரே ஷேப்புக்கு நீல வாக்கில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறமா விரலை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கிற அதே குர்குரே ஷேப்புக்கு இருக்கும். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி குர்குரே ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான சூடாக இருக்கணும். நம்ம மாவு துளியூண்டு இதில் போட்டோம்னா அப்படியே மேலே பொங்கி எலும்பி வரணும். இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்த குர்குரே ஷேப்பில் இருக்க மாவு எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும் போது ஃப்ளேமு கொஞ்சம் மீடியம் நடுவில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சேர்த்துனதுக்கப்புறமா உடனே கரண்டி வச்சு கிளறக்கூடாதுங்க. குறைஞ்சது ஒரு 3 நிமிஷமாவது அப்படியே விடணும். இது நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கரண்டி வச்சு கிளறணும். உடனே கிளறோம்னா ரெண்டாக உடஞ்சி வந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா லைட்டாக இன்னொரு சைடு திருப்பி போட்டு திரும்பி 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எண்ணெயிலேருந்து எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் குர்குரே ரெடி. சொன்னால் தான் தெரியுங்க அவலில் செஞ்சதுனே அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா குர்குரேவும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். சாட் மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேயே கிடைக்கும். என்ன பிராண்ட் சாட் மசாலா வேணாலும் சேர்க்கலாம். இந்த சாட் மசாலா சேர்க்கும் போது கடையில் கிடைக்கிற மாதிரியே அந்த புளிப்பு, இனிப்பு, காரம்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாட் மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துனா போதும். ஏற்கனவே நம்ம அவலும் அரிசி மாவும் கலக்கும் போதே உப்பு சேர்த்துருக்குறோம். ஒரே ஒரு பிஞ்சுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இது ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்களுக்கும் டீ டைம் snacks ஆக கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடச்சி காமிக்கணும் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. வெளியே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான இன்ஸ்டன்ட் குர்குரே ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.